ஹலோ கூகுள், எங்கள் வீட்டுக்காருக்கு தெரியாத என்னோட மாமியாரை முதியோர் இல்லத்தில் நான் சேர்த்தா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்?
உங்கள் கணவர் உங்களை துண்டு துண்டாக வெட்டி பிரஷர் குக்கரில் போட்டு வேவிப்பார்.
ஏம்பல இந்த குக்கர் போதுமா பாரு.
ஏங்க உங்கள் அம்மா நூறு வயசு வரைக்கும் நம்ம கூடயே இருக்கட்டுங்க, எங்கேயும் போக வேணாங்க.
என்னத்துக்கு இப்படி சொல்கிறா? ஒன்றும் புரியலையே. இந்தா டீ பொங்கி வருது பாரு.
நான் டீயே வைக்கலைங்க. பூனைங்க எங்கே போய் படுத்து கிடக்குது பாருங்களேன்.
பாரு. ஏம்பல சாமியாருக்கும் மாமியாருக்கும் என்ன வித்தியாசம்?
சாமியாருக்கும் மாமியாருக்குமா? தெரிலைங்க, நீங்களே சொல்லுங்க.
சாமியார் எண்ணெயை ஊற்றி பற்ற வச்சு தான் எரிய வைப்பார். ஆனால் மாமியார் எரிஞ்சிட்டு இருக்கும்போதே எண்ணெயை ஊற்றுவாங்க. ஏங்க ப்ரைவேட் ஆஸ்பத்திரி எப்படி போகணும்?
பை நிறைய பணம் அள்ளிட்டு போகணும். இருக்கா? ஹலோ கூகுள், மணி பத்தாயிடுச்சு, எங்கள் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு?
ஏங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு எப்படி போகணும்?
அங்கே நேராக ஒரு மரம் தெரியுதா?
ஆமாம்,
அந்த மரத்தில் வேகமாக ஓடி போய் முட்டுங்க. ஆம்புலன்ஸ் வந்து அதே ஆஸ்பத்திரிக்கு உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. என்னங்க ஏதோ யோசனையா இருக்கீங்க?
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் டூர் போகிறாங்களாம், ஐயாயிரரூவா ஆகும் அப்படின்னாங்க. அதான் நான் வரலன்ட்டேன்.
பரவாயில்ல, இப்படி சொன்னதே நல்லது தான். கம்முன்னு இங்கே இருங்க.
நல்லது தான், ஆனால் அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, அதான் யோசனையாக இருக்கிறேன்.
என்ன விஷயம் சொன்னாங்க?
யார் பொண்டாட்டி அழகா இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் டூருக்கு வர வேணான்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் போகலன்னு வச்சுக்கேன், நீ அழகா இல்லைன்னு அவங்க நினச்சிக்குவாங்க.
ஐயோ, இப்படிலாமா நினைப்பாங்க?
ஆ
இருங்க, நான் ஒரு ஐயாயிரம் எடுத்துட்டு வரேன். உங்க துணிமணி கூட பேக் பண்ணி எடுத்துட்டு வரேன், நீங்க போங்க.
போகணுங்கிறியா?
கண்டிப்பா போகணுங்க. உங்க அம்மா காலையில என்ன பண்ணாங்க தெரியுமா?
என்ன கறி குழம்பு வைக்கிறேன்னு சொன்னாங்க, ரசம் ஏதாவது வச்சுட்டாங்களா என்ன? அதுதான் கோவமாக மூஞ்சி தூக்கிட்டு உட்காந்துருக்கியா?
உங்க அம்மா என்ன என்னெல்லாம் பேசுனாங்க தெரியுமா?
அவங்களாவது வாங்கிட்டு பேசினாங்கன்னு நினச்சி சந்தோஷப்படு. நான்லாம் நீ பேசினா மட்டும்தான் பேசுவேன்.
நீங்க பெத்து வச்சிருக்கீங்களே ரெண்டு, அது என்னை சுத்தமா மதிக்கவே மாட்டேங்குது.
ஆ என்ன சொன்ன?
அதானே நீங்களே என்னை மதிக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க பெத்ததா என்னை மதிக்க போகுது. நாளைக்கு என்னோட இன்னொரு முகத்தை நீங்க பார்க்க போறீங்க.
அந்த முகமாவது நல்லா இருக்குமா?
என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துறீங்கல்ல, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
அங்கே தான் ஏசி இல்லை, ஃபேன் இல்லையா, எப்படி இருப்ப?
அப்ப என் சைடில் என்ன இருக்குன்னு நீங்க பார்க்கவே மாட்டீங்களா?
என்ன உன் சைடில் முறுக்கு இருக்குது, அதையே மறைச்சி மறைச்சி வச்சு திங்கிற? எடுத்து கையில் வச்சு தின்னா என்ன, வீட்டில் இருக்கலாம் இப்படி தின்னு விடுவாங்களா?
சி, உங்கள்கிட்ட மனுஷன் பேசுவானா?
அப்புறம் ஏன் நீ பேசிகிட்டு இருக்கிற?
அப்பா நான் எங்கேயும் போல, தலை வலிக்குது. கிச்சனுக்கு போய் ஒரு டீ வச்சு குடிக்க போறேன்.
எங்கேயும் போகலன்ட்டு கிச்சனுக்கு போகிற?
அவன் கல்யாணத்துக்கு வாங்கின கடனையே எப்படா அடைக்கிறேன்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருக்கிறான். வீட்டுக்கு வந்தால் போதும், இவங்கள பற்றி அவங்களும் அவங்கள பற்றி இவங்களும் குறை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. நான் பேசின பேச்சுக்கு இன்னும் ஒரு மாதத்துக்கு என்கிட்ட வரமாட்டான். இந்தா பிள்ளை,
என்னது
பார்த்தா தெரியல, பலூனு
இது? பலூனுன்னு எனக்கும் தெரியுது. இது எதுக்கு என்கிட்ட கொடுக்குறீங்க? நம்ம பிள்ளைங்கிட்ட போய் கொடுங்க.
வாங்கிட்ட கொடுத்தா தான் சரியாக இருக்கும்.
ஏன்?
நீ தான் சின்ன விஷயத்தை கூட ஊதி ஊதி பெருசாக்குவீல.
ஏங்க வாங்க வாங்க, டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க, வீட்டை பூட்டுங்க.
சாவி எங்கே வைக்கலாம்? இங்கே வைக்கலாமா இல்லை இங்கே வைக்கலாமா? ஆ, இதுதான் சரியாக இருக்கும்.
ஏங்க என்னங்க சாவி அங்கே வச்சிட்டீங்க? அப்படிலாம் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருடன் சாவி எடுத்து உள்ளே போயிடுவான். இருங்க ஒரு நிமிஷம், எங்கே வைக்கிறதுன்னு என்னை பார்த்து கற்றுக்கங்க. ஆ இப்போ பாருங்க,
ஹேய், என்ன சாவி உள்ளே விட்ட?
அங்கே இருந்தால் தான் பத்திரமா இருக்கும். வாங்க போகலாம். ஆ சொல்லி அனுப்புகிறேன். ஏங்க எனக்கு தெரிஞ்சவங்க பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறாங்களாம், பைக் எடுத்துகிட்டு போய் அப்படியே கூப்பிட்டு வந்துருங்களேன்.
போகல, பொழுதுக்கு அவன் வேலை செஞ்சு டயர்டாக படுத்துருக்கான், தூக்கம் தூக்கமாக வருது. அவங்கள ஆட்டோ பிடிச்சி வர சொல்லு.
பாவம் என் ஃப்ரெண்டு, இந்த நேரத்தில் தனியாக எப்படி வருவாளோ தெரியல.
ஏம்பல பைக் சாவி எங்கே வச்ச? Hi Friends.
hi.
நன்றி நன்றி. ஏம்பல, என் மேலே உனக்கு பாசம் அதிகமா இல்லை நம்ம பையன் மேலே உனக்கு பாசம் அதிகமா?
இதில் என்ன சந்தேகம்? நம்ம பையன் மேலே தான் எனக்கு பாசம் அதிகம்.
இல்லை, நீ பொய் சொல்கிற.
எப்படி சொல்கிறீங்க?
உன் ஃப்ரெண்டு கூட நம்ம பையனை தனியாக வெளியே விடுவ. உன் ஃப்ரெண்டு கூட என்ன நீ தனியாக வெளியே விடுவியா?